இன்ஸ்டாபூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க ஜாலின்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தன்னுடைய அப்பா அம்மா கூட வாழ்ந்து வந்தான். ஜாலி கூட அவனுடைய ரெண்டு நண்பர்கள் சுத்திக்கிட்டு இருந்தாங்க, சம்ராட் அப்புறம் ஜிக்னேஷ். ஒரு நாள் இந்த மாதிரி தான் அவங்க வெளியில சந்திச்சுக்கிட்டாங்க.
ஏய் ஜிக்னேஷ் அப்புறம் ஜாலி, உங்களுக்கு தெரியுமா, எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுவும் சிட்டியில் இருக்கிற ரொம்ப பெரிய கம்பெனியில். இப்போ நான் நிறைய பணம் சம்பாதிப்பேன். என்ன பேசிகிட்டு இருக்க? எனக்கும் சிட்டியில் இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. சரி நீ சொல்லு ஜாலி, உன்னோட வேலை எப்படி போகுது? உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும்ல, நான் பாதியிலே என்னோட படிப்பை விட்டுட்டேன். அதனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. அட ஒரு பிரச்சனையும் இல்லை ஜாலி, எல்லாராலையும் கழுகு மாதிரி பறக்க முடியாது. ஒரு சிலர் கோழி மாதிரியும் இருப்பாங்க. அது பறவை தான், ஆனாலும் அதால் தரையிலேருந்து பறக்க முடியாது. <laughs> ஜிக்னேஷ், நீ இந்த மாதிரி பலவீனமானவங்களை இப்படி கிண்டல் பண்ணலாம் கூடாதுப்பா. அவனோட அம்மா கிராமத்தில் டீ விற்கிறாங்க, அவனும் அதே வேலையை பார்க்க போகிறான். ஜாலி, இவன் சொன்ன விஷயத்த தப்பாக எடுத்துக்காத.
அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டுட்டு ஜாலிக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. அவன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததும் அவனுடைய அம்மா சொன்னாங்க, சம்ராட் அப்புறம் ஜிக்னேஷோட அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் புதுசா ஜாப் கிடைச்சிருக்காம். அப்புறம் உனக்கு என்ன ஆச்சு? நீ ஏன் இவ்ளோ வெறுப்போட வந்துகிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு இது வரைக்கும் எந்த வேலையுமே கிடைக்கலையே.
அட கண்ணா, அதான் நான் இருக்கல.
அம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல?
ஆ, ஒன்றும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். நீ கவலைப்படாத. அதான் நான் இருக்கேன்ல. நான் ரொம்ப நல்லபடியா டீ வியாபாரத்தை கவனிக்கிறேன். ஜாலியோட அம்மா இரும்பி இரும்பி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஜாலி கிராமத்து டாக்டரை வீட்டுக்கு வரவழைச்சான். அவங்க ஜாலியோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஜாலி டாக்டர் கிட்ட தன்னுடைய அம்மாவோட உடல்நிலைய பத்தி விசாரிச்சான்.
என் அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
உன் அம்மாவோட உடல்நிலை ரொம்பவே மோசமா இருக்கு. இவங்கள எந்த வேலையும் செய்ய விடாத. இந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதியிருக்கிற மாத்திரைய தினமும் உங்க அம்மாவுக்கு விடாம கொடுங்க. டாக்டர் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்க பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதி கொடுத்திருந்த மாத்திரைங்கள்லாம் நகரத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய டேப்லெட்ஸ்.
இந்த மாத்திரையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே. அப்புறம் என்கிட்ட காசும் இல்லையே. ஆனால் நான் ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.
ஜாலி தன்னுடைய அம்மாவோட டீ கடைக்கிட்ட போனான். அப்புறம் டீ வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான்.
டீ டீ, சூடான டீ வாங்குங்க.
ஜாலி டீ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஜாலியோட நண்பர்கள் சம்ராட்டும் ஜிக்னேஷும் அங்க வந்தாங்க. அப்புறம் அவன்கிட்ட சொன்னாங்க,
<laughs> அட என்னப்பா இது, இவன் டீ விற்க ஆரம்பிச்சிட்டானே. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? நீ இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தன்னா உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கும்.
ஜாலி கோவத்தோட ஜிக்னேஷ்க்கு என்ன பதில் சொன்னான்னா,
கஷ்டப்படணும்னா என்ன சொல்கிற? ஆ, டீ விற்கிறவங்க கஷ்டப்படுறது இல்லையா? என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நான் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட காசு கேட்க வந்தேனா? வரலல்ல.
அட, எதுக்காக கோவப்படுற? நாங்கள் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தோன்னா, நாங்கள் இப்போ நகரத்துக்கு கிளம்பிட்டோம். சரி ஜாலி, நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் டீ விற்றுக்கிட்டே இரு.
ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு முறை ஜாலியை கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து புறப்பட்டு போனாங்க. ஜாலிக்கு அந்த டீ கடையில சரியான வியாபாரமே நடக்கல. அப்புறம் அவன் கையிலயும் சுத்தமா பணம் இல்ல. அவங்க அம்மாவுக்கு மருந்தும் வாங்க முடியல. ஜாலி ரொம்ப வருத்தத்தோட இருந்தான். அந்த சமயம் அவனோட கடைக்கு ஒரு வயசானவர் வந்தாரு. அவர் கழுத்துல தங்க செயினும் கண்ணுல கருப்பு கண்ணாடியும் மாட்டிட்டு இருந்தாரு.
அட என்னப்பா, என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ கவலையா இருக்க? சரி, சந்தோஷமா இரு, இந்த நாளை வாழு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. அப்புறம் எனக்கு டீ கொடு. ஆனால் என்கிட்ட காசு இல்லையே.
ஜாலி அந்த வயசானவருக்கு டீ கொடுத்தான். அந்த வயசானவர் ஜாலி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இங்கே பாருப்பா, எனக்கு என்ன தோணுதுன்னா உனக்கு ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதனால தான் உன்னோட முகத்தில் கவலை ரொம்ப அதிகமாக இருக்கு. <laughs> சரி, இப்போ மொத்த விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லு. நான் உனக்கு உதவி பண்ணுவேன். நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்களா? ஆ கண்டிப்பா. ஆனால் நீ விஷயம் என்னன்னு சொன்னா தானே.
ஜாலி அந்த வயசானவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னான். வயசானவர் அவன் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்ணுறேன். உன்னோட அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. இப்போவே நான் என்னோட தோழர்களை கூப்பிடுறேன்.
அந்த பெரியவர் தன்னுடைய ரெண்டு கையால வணங்கி மந்திரங்களை சொன்னாரு.
அஸ்தலா விஸ்தலா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருந்தாலும் உடனே இந்த இடத்துக்கு வந்துருங்க.
அப்பதான் எங்கிருந்தோ திடீர்னு ஒரு மாடு அங்க வந்தது. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஜாலி அதிர்ந்து போனான். அந்த வயசானவர் மாட்டுக்கிட்ட என்ன சொன்னார்னா,
நீ இப்போலிருந்து இந்த ஜாலி கூட தான் இருக்கணும். அப்புறம் இவனுக்கு உதவி பண்ணணும். நான் சொல்றது புரிஞ்சுதில்ல?
சரி.
என்ன, இந்த மாடு இங்கே எப்படி வந்துச்சு? அப்புறம் இது எப்படி பேசுது? காய்ஸ், இங்கே பாருங்க, நான் கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. நீ இந்த பசுவோட பாலாலே உன்னோட டீயை செய். அப்புறம் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோ, இந்த பசுவோட பால் ரபடியோட குறைஞ்சது கிடையாது. அப்புறம் நீ உன்னோட ட்ரெஸ்ஸு போடுற விதத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கோ. கொஞ்சம் புது ஸ்டைலில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ. சரி, இப்போ நான் கிளம்புறேன்.
அந்த வயசானவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஜாலி அந்த மாட்டை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போனா. மறுநாள் அதோட பாலை கறந்து தன்னோட கடைக்கு வந்து டீ போட ஆரம்பிச்சான். அப்பதான் அவன் பார்த்தான், அந்த பால் பால் கிடையாது, அது ரபடி. ஜாலி தன்னுடைய உடையையும் மாத்திக்கிட்டான். அப்புறம் கடையில ஜாலியோட ரபடி டீன்னு போர்டு போட்டான்.
ரபடி டீ வாங்கிக்கோங்க, ரபடி டீ. இப்படி ஒரு டீயை நீங்கள் எப்பவும் குடிச்சிருக்கவே மாட்டீங்க.
அப்பதான் அந்த பக்கமா வந்த ஒரு பெண் ரபடி டீங்கிறத கேட்டாங்க. அது என்னப்பா ரபடி டீ?
அட அக்கா, இது ஜாலியோட ரபடி டீ. ஒரு தடவை குடிச்சு தான் பாருங்களேன்.
சரிப்பா, ஒரு ரபடி டீ குடு. அது எப்படி இருக்குன்னு தான் குடிச்சு பாப்போமே. ஜாலி டீயை போட்டு அந்த அம்மா கையில கொடுத்தான். அவ அந்த ரபடி டீயை குடிச்சா. குடிச்சிட்டு என்ன சொன்னான்னா, அட, இதுக்கு முன்னாடி இவ்ளோ நல்ல டீயை நான் குடிச்சதே கிடையாது. இந்த டீ உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. ஜாலி தம்பி, இன்னொரு ஒரு ரபடி டீ குடு.
இப்போவே கொடுக்குறேன்.
மெல்ல மெல்ல ஜாலியோட ரபடி டீ அந்த கிராமம் முழுக்க பிரபலமாயிடுச்சு. ஜாலி தன்னுடைய அம்மாவுக்கு வைத்தியமும் பார்த்தான். ஜாலி அந்த கிராமத்துல எல்லார விட ரொம்ப பெரிய பணக்காரனா ஆயிட்டான். அதுவும் வெறும் டீ வியாபாரம் பண்ணி. அப்புறம் இன்னொரு பக்கம் அவனுடைய ஃப்ரெண்டு சம்ராட் அப்புறம் ஜிக்னேஷ் எந்த கம்பெனில அவங்க வேலை பார்த்தாங்களோ அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திரும்பி அவங்களுடைய கிராமத்துக்கே வந்தாங்க. கிராமத்துக்கு வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க.
டேய், எனக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா. இப்போ நமக்கு யார் வேலை கொடுப்பா? எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் இந்த வேலை கிடைச்சது. எல்லா கஷ்டமும் இப்படி வீணாக போயிடுச்சு. சரி வா, பாவம் அந்த ஜாலிக்கிட்ட போய் நம்ம டீ குடிக்கலாம். அவனோட நிலைமையை பார்த்தா நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
சம்ராட்டும் ஜிக்னேஷும் ரெண்டு பேரும் ஜாலியோட கடைக்கு டீ சாப்பிட போனாங்க. அங்க போனதும் அவங்க பார்த்தா ஜாலியோட கடை ரொம்ப பெருசா இருந்தது. ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. அப்புறம் ஜாலி கிட்ட அவங்க போய் என்ன சொன்னாங்கன்னா,
அட ஜாலி, உன்னோட டீ கடை என்ன இவ்வளோ பெருசாயிடுச்சு? உண்மையை சொல்லு, உனக்கு இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு? எதுக்கு அப்படி கேட்குறீங்க? நீங்கள் என்ன நினச்சிங்க? ஒரு டீ கடைக்காரனால டீ விற்று பணக்காரன் ஆக முடியாதா? இது எல்லாத்தையும் நான் டீ விற்று தான் சம்பாதிச்சேன்.
சம்ராட் அப்புறம் ஜிக்னேஷோட மனசுல ஜாலியோட வசதி ஆடம்பரத்தை பார்த்துட்டு போராமப்பட ஆரம்பிச்சாங்க. ஜாலி அவங்களுக்கு ரபடி டீ போட்டு கொடுத்தான். ரெண்டு பேரும் ரபடி டீயை குடிச்சாங்க. அதை குடிச்சதும் சம்ராட் ஜாலி கிட்ட சொன்னான்,
ஜாலி, நான் இந்த ரபடி டீயை எப்பவும் குடிச்சதில்ல. அப்புறம் நான் முழு நம்பிக்கையோட உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது இதை விட ஒரு நல்ல டீ இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை. ஓ, இதை குடிச்சதுக்கு அப்புறம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஜாலி, நாங்க உன்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸு. எங்ககிட்டயாவது சொல்லு, நீ எப்படி இந்த ரபடி டீயை பண்ணிக்கிட்டு இருக்க?
ஜாலி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த மந்திர மாடை பத்தி சொன்னான். சம்ராட்டும் ஜிக்னேஷும் அந்த ரபடி டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் போற வழியில நின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா,
நான் சொல்றது கவனமா கேளு சாம்ராட். இதுக்கப்புறம் நமக்கு வேலை கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால நாம ஏதாவது பண்ணி ஆகணும். அவன்கிட்ட ஒரு மாய மாடு இருக்குன்னு நீயே கேட்டல்ல, அதை நாம உடனே போய் திருடி ஆகணும். இதெல்லாம் கேட்க வேண்டிய விஷயமா? என் மனசுலையும் இதே விஷயந்தான் ஓடுது. என்னால் இந்த விஷயத்தை எப்பவும் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அதாவது 10வது ஃபெயில் ஆனவன் நம்மளை விட முன்னேறி போயிட்டானா? இன்னைக்கு ராத்திரியான உடனே நாம் அவனோட பசு கட்டி வச்சிருக்க இடத்துக்கு போய் அவனோட பசுவை திருடிடுவோம்.
ரெண்டு பேரும் அந்த மாட்டை திருடணுங்கிற திட்டத்தை போட்டாங்க.
ராத்திரி ஆயிடுச்சு. சம்ராட்டும் ஜிக்னேஷும் ரெண்டு பேரும் ஜாலியோட மாட்டுத் தொழுவத்துக்கு போனாங்க. அங்க அந்த மாய மாடு தூங்கிக்கிட்டு இருந்தது.
பாரு பாரு, அந்த பசு அங்கே தான் இருக்கு. அதுதான் ரபடி மாதிரி பாலை கொடுக்குது.
ஜிக்னேஷ் முன்னாடி நடந்து போனான். அப்புறம் கட்டி போட்ட அந்த மாட்டோட கயிறை அவுத்து அந்த மாட்டை இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சான். அப்பதான் அது தூக்கத்துல இருந்து முழிச்சது. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன சொல்லுச்சுன்னா, என்ன தைரியம் இருந்தா நீங்க ரெண்டு பேரும் என்ன வந்து திருடுவீங்க? ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
நீ உன்னால பேச முடியுமா? இது எப்படி நடக்க முடியும்?
வானத்துல தான் காத்தாடி பறக்குது. ஆனா அதோட கயிறு தரையில இருக்கிற மனுஷன் கையில இருக்குது. மனுஷன் கையில இருந்து அந்த கயிறு தவறி போச்சுன்னா அந்த காத்தாடி கயிறு இருந்து வானத்துல இங்க அங்கேன்னு தடுமாற ஆரம்பிக்கும். அப்புறம் அது கீழே விழுந்துரும். நீங்க அந்த அறுந்து போன காத்தாடி மாதிரி. அப்புறம் ஜாலி அந்த கயிறோட தரையில சம்பந்தப்பட்டவன்.
எங்களை மன்னிச்சிரு, எங்கள் ரெண்டு பேரையும் எங்களோட வேலையை விட்டு துரத்திட்டாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே உன்னை திருடுறதுக்காக வந்தோம். நாங்கள் உன்னை திருடி எங்களோட ரபடி டீ கடையை திறக்கணும்னு நினச்சோம். எங்களை மன்னிச்சிருங்க பசுவே.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஜாலி வந்துட்டான். அப்புறம் அவங்க கிட்ட சொன்னான்,
நீங்கள் பேசின எல்லா விஷயத்தையும் நான் கேட்டுட்டேன். ஒருவேளை உங்களை வேலையை விட்டு துரத்திட்டாங்கன்னா நீங்கள் எதுக்காக அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை? நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. என்னதான் ஃப்ரெண்ட்ஸுங்க இவ்வளோ பெரிய மனுஷங்களாக மாறினாலும் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. புரிஞ்சுதா சாம்ராஜ், ஜிக்னேஷ்? எங்களை மன்னிச்சிரு ஜாலி, நாங்கள் உன்னை குறைவாக நினச்சிட்டோம். எங்களுக்கு உதவி பண்ணு ஜாலி, எங்ககிட்ட எந்த வேலையும் இல்லை. இவ்வளோதான் விஷயமா? சரி வாங்க, நாளையிலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் என் கடைக்கே வாங்க.
ஜாலி சம்ராட்டையும் ஜிக்னேஷையும் தன்னோட கடையில வேலைக்கு வச்சுக்கிட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க வேலை செஞ்ச கம்பெனியில கொடுத்த சம்பளத்தை விட அதிகமா கொடுத்தான்.